ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, நான் லன்ச்சு பேக்கு போடுறேன்னே அதுக்குள்ளே ஒருத்தவங்க வந்து மூணு அடுக்கு கேரியர் வேணும்னு கேட்டாங்க. அதை அப்படியே மூணு அடுக்கு கேரியராக பின்னிடுவோன்னு பின்னியாச்சு. பாருங்க, முடித்து ரெண்டு லைன் மேலே போட்டிருக்கேன் க்ரீனு. இந்த இதோட முடிஞ்சிடும். இந்த இதோட அப்படியே அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை முடிக்கணும். இந்த இதோட கட் பண்ணிவிட்டு பண்ணிட்டு இந்தாங்க, இதோட அவ்வளோதான். அதை இப்படி எடுத்து இதுக்குள்ளார விட்டு அப்படியே இழுத்துடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்புறமா ஊசியில் கோத்துக்கிட்டு இப்படியே ஒவ்வொரு இந்த இதாக இருக்குல்ல அதில் விட்டு எடுக்கணும். காமிக்கிறேன். அடுத்தது பிடி பின்னுறதை காமிக்கிறேன். பிடி போடுறத காமிக்கிறேன் பாருங்க. பச்சை கலரில் பிடி போட போகிறேன். இப்போ பிடிக்கு வந்து எட்டு சங்கிலி போடணும். பாருங்க, வச்சுட்டு உள்ள விட்டு இப்படி இருக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு சங்கிலி போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு சங்கிலி போட்டிருக்கோம்ல, அதில் வந்து விட்டு இந்த ஒயரை அப்படி உள்ற விட்டு இழுக்கணும். அது மாதிரி எல்லாத்துலேயும் விட்டு எடுக்கணும். ரெண்டு கேரியர் கூட மாதிரி தான் போட்டிருக்கேன். மூணு அடுக்கு கேரியர் கூட. இருங்க, இந்த அந்த இது முடித்தாச்சு. இதை வந்து அப்படியே அப்படி திருப்பிடணும். இந்த இப்படி திருப்பிட்டு இந்த இப்படி தெரியுதா, இதுக்குள்ளார விட்டு ஆரம்பிக்கணும். வேணுமே இது மேலே அப்படியே வரிசையாக போட்டுட்டு வரணும்.
அப்படியே வரிசையாக போட வேண்டியதுதான். இந்த பாருங்கள், அப்படியே தான் வரும். இந்த வரும். இது வந்து அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இதுக்கு தகுந்த மாதிரி உயரத்துக்கு தகுந்த மாதிரி பின்னணும். எவ்வளோ போடுறோமோ இதே மாதிரியே போட்டுட்டு வரணும். ஃபுல்லாக போட்டுட்டு இன்னொரு பிடியும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.